திருத்தேவனார்தோகை. தெய்வங்களெல்லாம் கூட்டமாக கூடி பெருமாளிடத்துல பிரார்த்தனை பண்ணியிருக்கா. அதனால தான் இது தேவனார் தொகை. இந்திரனும் இமையவரும் முனிவர்களும், இந்திரன் இமையவர்கள் முனிவர்கள் என்ற அனைவரும் சேர்ந்து சந்தமலர் சதுமுகனும் கதிரவனும் சந்திரவனும் எந்த எமக்கருள் என்று, எந்தையே பெருமானே எமக்கருள் என்று தேவர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து பிரார்த்தித்த ஊர். தேவனார் தேவர்கள், தொகை கூட்டம், தேவர்களுடைய கூட்டமாக வந்து பிரார்த்தித்த ஊர். அதனால தான் இப்படி பேர் வச்சிருக்கா. தெய்வ கூட்டமாக வந்து வேண்டின இடம். பார்க்கடல் கடைந்தார் பெருமாள். அதுலேருந்து ஸ்ரீதேவி நாச்சியார் உருவானாள். அந்த ஸ்ரீதேவிக்குத்தான் தான் தவன் மாதவன் மாதவன்னு பேர் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையோ. இந்த ஊர் பெருமாளுக்கு உற்சவமூர்த்திக்கு மாதவ பெருமாள்னு பேர். மூலமூர்த்தி தெய்வநாயக பெருமாள், கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம். தேவனார் தொகையோ இல்லையோ. அதனால தெய்வ நாயகன். மனுஷர்க்கு தேவர் போல தேவர்க்கும் தேவாவோ.